வாயை முறி வாயை முருகி வாயை புத்தி புத்தி அந்த நேரத்த பூரா நெகத்த வச்சு கீறி வாய் ஓரள ஆயிப்போச்சு காலை வச்சு லாக் பண்ணல முட்டி லாக் ஆயிருச்சு அவளுக்கு தேவை நொண்டி ஒன்றிய நடந்துகிட்டு இருக்கா உடனே போட்டு நான் லாக் பண்றேன் அவ்வளவு ஒரு எருமை மட்ட போட்டு நான் லாக் பண்றப்போ எனக்கு வலிக்காத உடம்பு அந்த ஏன்டா வந்த உடம்ப கேக்குறேன் அந்த மலைப்பாம்பு மூ மூ பண்ண விடாம புடிச்சிருந்து நாலா பக்கமும் உளைச்சது என் உடம்பு தேமைதியாயிருக்கு

எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்க கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இங்க வராதுங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லன்னு சொல்லிடுற அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ப்பு போட்டு விட்டேன் பாத்தியா கேட்டியா அதுதான் சொல்லிட்டேன் சொல்ல சொ தங்கச்சி போப்பங்கச்சி தங்கச்சி போல போறேன் அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த இந்த சொத்துக்காக நாங்க உட்காந்துட்டு பாரு இது பண்ணிக்கிட்டு விட்டு பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நாக்க கம்மியா போடுங்க இது எதுக்கு இவ்வளவு போடுறீங்கமா கம்மியா போடுங்கமா அடுத்து பாத்து போட்டு நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படி சொன்னேன் இப்ப அதுதான் சொல்ற நினைச்சு நினைச்சு பேசுவீங்க அப்படி சொல்ற இருடி ஓமல அமல என் தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்புறம் இனிமே என் தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையடி அப்ப இது வாங்கினா உன் தலையில ஆச்சு சத்தியம் நீ சத்தியம் ஓடிட்டான் என்ன ஒரு ஏன் தலையில இருக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் நான் அவ சத்தியம் பண்ணிட்டேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பா அப்பயே கேட்டேன் நைசா பிரியா அவரு மாமா நம்பர் இருந்தா கொஞ்சம் கூடுது அவங்க டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல தப்பா நினைக்க போறாங்க அப்ப கொடுத்துரு நான் வந்து சொன்னேன் பேசும்போது அவன் தான் சொன்னான் சென்னைக்கு ஏன் வரலயா டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டவன் அப்ப யாருங்க வாங்கி கொடுத்ததுன்னு கேட்டது தெரியாது நான் சொல்லல அவர்ட எங்க மாமா தான் ஆறு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல நான் சொல்லல அவர்ட இது தப்பா நினைச்சிக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம் உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இதா என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்களமா அது அது தம்மா அது கம்மன் ஐட்டா ம் இல்லை நம்ம இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டு அப்படின்றது விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா போட்டு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன் சொல்லலாம்னு நினைக்கிறேன் அது வேற மாதிரி என்ன ஒன்று

அப்படின்றாங்க அம்மா ஏய் வாய மூடு வாய மூடு நீ இருக்க மூடு நீடுற இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் பேசிக்கிறேன் பாமே அவன்கிட்ட எப்ப பார்த்தா அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் அவங்க அதான் அதை சொன்னா அதையும் சொன்னா ஆஹ் அதான் எங்க அப்பா சொல்லிக்கிட்டுதான் இருக்காரு வேணா வேணாம் நான் தான் சரி இல்லப்பா வாழ்த்தப்பா அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணா தான் கூப்பிட்டே இருப்பான் போலமாட்டி கூட்டிட்டு போய் தொலை அதான் சொன்ன கூட்டு போய் வைக்க வேண்டியதான் அப்ப வேணா தான் வேணாதுங்கிறது ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க அதனாலதான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி ஏத்தி ஏத்திடுறாரு இப்ப தெரியுது அவங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுறேன் அந்த பக்கம் போய் வேணா தான் சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கீங்க நான் தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்னு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்ற இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றது உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்ற கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன தே அப்படின்னு அப்படா அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போயிருவேன் நம்மள பயமுறுத்துற மாதிரி புரியுதா நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டான்னு பெரிய கும்பிட போட்டு கிளம்புங்கடான்ட்டு அப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு சொல்ல ஏ பட இடத்துல படுது சங்கு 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 பாபு குடிச்சு நம்பி நம்பி விட்டுட்டேன் சங்கு குழாவறைய ஒரு குழு குடிச்சு விட்னே பாபு தொண்டை கடிச்சு வலி எச்சி விட முழுகும்ல போல வலிக்குது போல ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா அங்க போனங்கிட்டா

போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேக்குறாரு நீ தானே சொன்ன அப்பாட்ட அப்புறம் அப்பா மட்டும் மாமனார் தேவைப்படுது உனக்கு அப்படின்னு